உண்மைகள் வெளியே வந்துவிடும் என்ற பதட்டம் தான் அவரிடம் தெரிகிறது. நீங்கள் நல்லா நிறைய நல்லா நீங்கள் இதை அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவத்தை வச்சு விஜயோட அரசியலையே முடிக்க வேண்டும் என்று திமுக திட்டமிட்டு கொண்டிருப்பதை நீங்கள் எல்லா சம்பவத்தையும் கோர்த்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். நான் கடந்த நிகழ்ச்சியிலே சொல்லியிருந்தேன். நான் முதலமைச்சர் விரைவாக விரைந்தது, இரவோடு இரவாக விரைந்தது. துபாய்க்கு சுற்றுப்பயணம் சென்றிருந்த துணை முதல்வர் அவசர அவசரமாக துபாயிலிருந்து திரும்பி வந்து நேராக கரூர் சென்றது. பக்கத்து மாவட்டத்து அமைச்சர்கள் வந்ததெல்லாம் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு பிறகு இந்த தவறு முழுக்க முழுக்க இந்த ஐ நாற்பது மரணங்களுக்கும் காரணம் தமிழக வெற்றி கழகத்தினர் தான் என்பதை நிறுவும் வகையில் திமுக சார்பு பத்திரிகையாளர்களை வைத்து பாருங்கள், அவர்கள் வெறும் பத்தாயிரம் பேர் தான் வருவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று அந்த தமிழக காவல்துறைக்கு தவெகவினர் எழுதிய கடிதத்தை பொதுவெளியில் கசிய விடுவது. அண்ட் தவெக நீதிமன்றத்தை நாடுகிறார்கள் என்றால் அது அவங்களோட உரிமை. நீங்கள் விசாரணை செய்யுங்க, நீதிமன்றத்தை நீதிமன்றத்தை அணுகிறதும் விசாரணை வேண்டும் என்று கேட்பதும் தவெகவோட உரிமை. ஆனால் அதற்கே உள்நோக்கம் கற்பிப்பது என்பது இந்த சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க காரணம் தவெக என்றும், காவல்துறைக்கும் அரசுக்கும் இதில் பொறுப்பே இல்லை என்பதை நிறுவுவதற்கும் தான் அத்தனை பேரும் திட்டமிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அனைத்து சம்பவங்களையும் கோர்த்து உற்று நோக்கினால் உங்களால் புரிந்து கொள்ள முடியும்.
திரு உதயநிதி அவர்கள் துபாய் போயிருந்தாங்க, திரும்பி வந்துட்டாங்க சார். அவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்கள் சரியான நேரத்துக்கு வரதில்லை, காவல்துறை தரப்புல இருந்து போதுமான அளவுக்கு அறிவுறுத்தல்கள் கொடுத்திருந்தோம், ஏன் சரியான நேரத்துக்கு வரல அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி கேட்கணும்னு சொல்றாரு சார்.
ஆ ஸோ இதை வச்சு உதயநிதியும் ஆகட்டும் திமுகவினரும் ஆகட்டும் விஜயை பழி தீர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று தான் புரிந்து கொள்ள முடிகிறது.